அதனால் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற நீங்கள், போன வாரம் எனக்கு காட்டினார், இதை நீங்கள் பார்க்கும்போது இந்த ரத்தத்தை நீங்கள் உங்கள் உள்ளத்துக்குள்ள அப்படியே பயன்படுத்தும் போது அதிகாலையில் எழும்பி, எனக்கெல்லாம் இப்போ நைட்டில் என்ன செய்கிறான்னா 1 மணிக்கு எழுந்திரிச்சிருவேன். 1 மணிக்கு முழிப்பு தட்டிடும். எப்போ முழிப்பு தட்டினாலும் அந்த நேரம் எழுந்திரிச்சி ஒரு குறிப்பிட்ட நேரம் அப்படியே உட்காந்து இந்த மாதிரி இந்த ரத்தத்தை பயன்படுத்தி, ஆவியானவரே உங்கள் ஹெல்ப்பு, நீங்கள் இதை பண்ணுங்க, எனக்கு ஞானத்தினால் நிரப்புங்க, எனக்குள் இருக்கக்கூடிய, அதாவது ஆவியானவர் வரும்போது 2 பொட்டியோடு வர்றாரு. ஒரு பொட்டி புதுமை செய்யும் ஆற்றல், அற்புதங்களை செய்கிற சக்தி, பேய்களை ஓட்டுகிற வல்லமை, நோய்களை குணமாக்குகிற வல்லமை, ஞானம், ஞான வரம், விசுவாசம் என்னும் கேடயம், விசுவாச வரம், இப்படி ஒரு பெட்டி. இன்னொரு பெட்டி அன்பு, சந்தோஷம், சமாதானம், பொறுமை, சாந்தம், விசுவாசம், இப்படிப்பட்ட இது நமக்காக, நம்முடைய தனிப்பட்ட உபயோகத்துக்காக கொடுக்குற பொட்டி. இந்த 2 பொட்டியும் நீங்கள் என்ன செய்யணும், ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்கிறீங்க. இதை காலையில் எந்திரிச்சு என்ன செய்யுங்கன்னா அந்த வரங்கள் வேலை செய்யட்டும். இந்த வரங்களை என்ன செய்யுங்க, பயன்படுத்தக்கூடிய ஞானத்தை. நான் எப்போவுமே என்ன கேட்பேன்னா, வரங்கள் இருக்குங்கிறதுக்காக நான் ஒரு நாள் யாருக்கும் போய் ஜெபம் பண்ணது கிடையாது, ஒரு நோயாளி மேலே கை வைக்கிறது கிடையாது. உடனே சொல்லுவேன், இதை நடத்தக்கூடிய ஞானத்தின் ஆவி என்ன செய்யட்டும், இந்த வரத்தை பயன்படுத்தட்டும். ஞானம் இந்த இது அவங்களுக்கு தகுதி இருந்தால் அதை பயன்படுத்தட்டும், இல்லைன்னா என்ன செய்யட்டும், அதை பயன்படுத்த வேண்டாம். இப்படி நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், காலையில் எழும்பி இதை பண்ணணுமா பண்ண வேண்டாமா, ஞானத்தை தாரோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்னா, இன்றைக்குரிய பலத்தை தாங்க, இன்றைக்குரிய ஆகாரத்தை தாங்க. இன்றைக்கி அதாவது எல்லா வீட்லேயும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கிடையாது. அன்றாட உணவை எங்களுக்கு உணவு எதுன்னு சொன்னால் அந்த ஆன்மாவுக்கு தான் உணவு. டெய்லி ஆன்மாவுக்கு நீங்கள் என்ன செய்யணும், காலையில் ஒரு நாளைக்கு 3 வேளை போடுறதே இல்லை, நல்ல ஒரு பிளேட்டு 10 இட்லி, 3 சப்பாத்தி, 5 பரோட்டா பிச்சு தள்ளுதே இல்லை உள்ள இந்த சரீரத்துக்கு, அழிஞ்சு போகிற சரீரத்துக்கு. இந்த ஆன்மாவுக்கு என்ன உணவு கொடுக்குறோம்? இதை டெய்லி என்ன செய்யணும், இந்த மாதிரி தேவ பிரசன்னத்தில் நிரம்பி, ஆவியில் நிரம்பி, இந்த வார்த்தையில் இது பண்ணி என்ன செய்யணும், அந்த ரத்தத்தை பயன்படுத்தி, இந்த ரத்தத்தை பயன்படுத்துறது ஆன்மாவுக்கு உணவு. பிரைசலா நல்லா சத்தமாக சொல்லுங்களேன். பயன்படுத்துவீங்களா? டெய்லி பயன்படுத்தணும். டெய்லி இந்த ரத்தத்தை பானம் பண்ணணும். நான் டெய்லி என்ன செய்கிறேன், உங்கள் ரத்தத்தை முத்தம் செய்கிறேன். உங்கள் ரத்தம் எனக்கு இப்போ உணவாக கொடுத்துருக்கிற இந்த ஆன்மா இந்த ரத்தத்தில் என்ன செய்யுது, இப்பொழுது பலன் அடைகிறது. இன்றைக்கி உண்மையிலே சொல்கிறேன், இந்த மைக்கு புது பேட்டரி வாங்கிட்டு வந்திருக்காங்க. முதல்ல போட்டவுடனே ஒரு காய்ச்சா இல்லை, 2 பேட்டரி புதுசுன்னு போடுறதா என்ன செய்யலாம், மைக்கே யூஸ் ஆகலை, ஆன் சவுண்டே இல்லை. உடனே பைண்டிங் பண்ணிவிட்டு இவ முடித்த உடனே அந்த பேட்டரி முடியுது. ஏன்னா போன வாரம் போட்ட பேட்டரி முடிஞ்ச பேட்டரியை மறுபடியும் தூக்கி போட்டு இது பண்ணுற, அதை என்ன செஞ்சு இவ்வளோ நேரம் ஓடிடுது. Praise the Lord. இல்லை சத்தமாக சொல்லுங்களேன்.
அன்னைக்கு அந்த ப்ரோக்ராம் எடுக்கும்போது இப்போ ஒரு இந்த மாதிரி 3 நிமிஷம் ப்ரோக்ராம் எடுக்க இந்த மரத்தடியில் நின்று இது பண்ணோம். இந்த போர் போட்டாங்க. 2 நாளைக்கு முன்னாடி போர் போட்டாங்க பார்த்தீங்களா? போர் ஓடிட்டு இருக்கு சவுண்டு. அவன் பிரதர் ஐயோ இந்த சவுண்டெலாம் கேட்க இது பூரா இதில் பதியுமே அப்படின்னாரு. அந்த பிரகாஷ் பிரதர் பாஸ்டர் என்ன செய்றாருன்னா, நான் சொன்ன மாதிரி ஆவியில் சொல்கிறாரு, இப்போது அந்த இது அது சத்தம் கேட்காம நிற்கும்படி நான் நினைஞ்சிருக்கிறேன், உள்ளே சொல்லியிருக்கேன் பிரதர், ஆவியில் சொல்லியிருக்கேன் பிரதர்னாரு. 2 செகண்டில் அங்கே ஏதோ ஃபால்ட் ஆகி அந்த இது ஆஃப் ஆகிட்டு அந்த சவுண்டே நின்று வச்சு. கரெக்டாக 9 நிமிஷம் 3 3 நிமிஷம் 3 ப்ரோக்ராம் எடுத்து முடிச்சுட்டு உட்கார்றோம். திரும்ப அது என்ன செய்யுதுன்னா ஓட ஆரம்பிக்கும். நீங்கள் இருதயத்தில் ஆவியில் எவ்வளோ பெரிய மிஷினையும் ஓடுறதையும் ஓடாமல் என்ன செய்ய முடியும்? நிறுத்த முடியும். ஓடாமல் அதான் சொல்கிறேன், பழைய தீர்ந்து போன பேட்டரியை என்ன செஞ்சிருக்குன்னா இன்றைக்கி என்ன செஞ்சிருக்கு? ஓடி இருக்கு. சொன்னேன், அதை போட்டு இது பண்ணால் அதான் ஆண்டவருடைய வல்லமைங்கிறதான். தீர்ந்ததை சார்ஜ் இல்லாமல் போனதை போட்டு என்ன செஞ்சுருக்கிறேன்னா இவ்வளோ நேரம் ப்ரோக்ராம் நடத்தியிருக்கேன். புதுசாக சார்ஜ் போட்டதை என்ன செய்யலை, புது பேட்டரியை உடச்சி போட்டதை என்ன செய்யலை. இதாங்க மிராக்கல். என்ன 85 பாயிண்ட்டு நினைச்சதுன்னா அந்த சார்ஜ் அப்படி நிற்கி. போன வாரம் இந்த ப்ரோக்ராம் முடிக்கும்போது இதில் சார்ஜ் எவ்வளோ இருந்துச்சு தெரியுமா? 24. அதுக்கு முந்தின வாரம் 19. இங்கே பார்க்குறேன், கடைசியாக அதில் மெசேஜ் வருது, சார்ஜு முடிஞ்சு லோவாயிடுச்சு, சார்ஜ் போடுன்னு மெசேஜ் வருது. பார்த்துட்டு தான் உடனே இது பண்ணுறேன். அதுக்கப்புறம் சார்ஜ் போட்டால் ஏறவே இல்லை. 7 மணி வரைக்கும் 50 தான் ஏறிச்சு. அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன்னா 8 மணிக்கு வண்டி ஏறி போய் சங்கரன்கோவில் ப்ரோக்ராம் ஏற்றிட்டு என்ன செஞ்சேன், 9 மணிக்கு வீட்டுக்கு வந்தேன். அதனால் பிசாசு என்ன செய்வான்னா டெய்லி உங்களோட என்ன செய்வான், உங்களுக்கு போராட்டம் உண்டு. பொழுதுனைக்கு என்ன உண்டு? இந்த ரத்தத்தை பயன்படுத்தி இயேசு ரத்தத்தினால் உன்னை என்ன செய்கிறேன், மேற்கொள்கிறேன், உன்னை அழிக்கிறேன். இப்படி என்ன செய்யணும்? இந்த ரத்தத்தை பயன்படுத்தி மேற்கொண்டு வாழும்படி உங்களை வாழ்த்தி ஆசை.